இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கம்ப்ளீட்டா தாய் மூகாம்பிகை சன்னதியில தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. எப்படி வரணும் அப்படின்றத முக்கியமா சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நான் வந்து சென்னையில இருந்து வந்தேன். சென்னையில இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே மங்களூருக்கு வந்து ட்ரெயின் இருக்கு. டெய்லி சென்டர்ல இருந்து மூணு ட்ரெயின் இருக்கு. எக்மோர்ல இருந்து ட்ரெயின் இருக்குங்க. நான் வந்து ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா double two six three seven West Coast super fast எக்ஸ்பிரஸ்ல தான் நான் வந்தேன். அந்த எக்ஸ்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மங்களூர் வரையும் வருங்க. மங்களூருக்கு ஒரு சென்னையில இருந்து ஒரு பத்தொன்பது மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா டைம் எடுக்கும். நீங்க ஒன்ஸ் மங்களூர் இறங்குறீங்க அப்படின்னா நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா கொல்லூர் வரதுக்கான பஸ் நிக்குங்க. உடுப்பி பஸ்ஸும் நிக்கும், கொல்லூர் பஸ்ஸும் நிக்கும். ஒன்ஸ் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்த உடனே உங்களுக்கு அந்த இடத்துல பஸ் இல்ல, ஆட்டோ இருக்குங்க வெளியவே. நீங்க மங்களூர் பஸ் டிப்போக்கு வந்தீங்கன்னா அந்த பஸ் டிப்போல இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொல்லூருக்கு வரதுக்கான பஸ்ஸுகள் வந்து எல்லாமே இருக்கு. ஒரு நாலு மணி நேரம் டிராவல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொல்லூரை வந்து ரீச் பண்ணிடலாம். பஸ் பேர் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி அஞ்சு ரூபாய் தாங்க. டிராவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிராவலா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆறுகள் ஓடுறத பார்க்கலாம், இயற்கையான விஷயங்களை நம்ம நிறைய பார்க்கலாங்க. இந்த கேரளா எப்படி இருக்குமோ பக்காவா வந்து பாத்தீங்கன்னா இந்த லொகேஷன் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அண்ட் நீங்க ஒன்ஸ் இங்க ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அகாமடேஷன் கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா இங்க மூணு கெஸ்ட் ஹவுஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒன்னு வந்து ஜெகதாம்பிகை கெஸ்ட் ஹவுஸ். அந்த ஜெகதாம்பிகை கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து மினிமமே வந்து இந்த டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலுமே இருக்கு. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸ்டு பிரைஸ் அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து சீசனுக்கு ஏத்த மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா ரூம்ஸ் உடைய பிரைஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நான் தங்கினதுங்க லலிதாம்பிகை கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த இன்னொரு கெஸ்ட் ஹவுஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து விஐபிஸ்க்கான ஒரு கெஸ்ட் ஹவுஸா இருக்குங்க. அங்க வந்து ஒரு ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. சோ நீங்க அகாமடேஷன் புக் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த லிங்க்குமே நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரொவைட் பண்ணிடுறேன். இங்க உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ்மே இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கோவில் சார்பில் அன்னதானமே வந்து பாத்தீங்கன்னா போடுறாங்க. ரெண்டு வேளைக்கு உங்களுக்கு அன்னதானமே நடக்குதுங்க. சோ நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மூணு விஷயம் இந்த விஷயம் தான். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.